படம்தான். நளினம் கொண்டு அபிநயம் பிடித்து நீண்ட சடை வீச கைவிரல்கள் மடக்கி கண்ணால் நவரசம் காட்டும் நாட்டிய பெண்ணின் வரைபடம். விடிய விடிய அமர்ந்து வரைந்தவனுக்கு ஆச்சரியம். மீண்டும் அவளைதான் வரைந்து வைத்திருந்தான். அதற்கு எதிரில் அமர்ந்திருந்து யார் நீ, எதுக்காக என்னை டிஸ்டர்ப் பண்ற, என் கற்பனையில நீ எப்படி நுழைஞ்ச? அவன் ஓவியத்தில் சிரிக்கும் அவளிடம் கேட்டுக்கொண்டிருந்தவன் அப்படியே உறங்கியும் போயிருந்தான். அதிகாலை நேரத்தில் வழக்கமான நேரத்திற்குள் மெட்ரோ ஸ்டேஷன் வந்த எஸ்கலேட்டரில் ஏறிய போது இன்றும் அவள் வருவாளா, அவள் அழகு வதனம் காணும் வாய்ப்பு கிடைக்குமா என்று சுற்றி சுற்றி பார்வையை படரவிட்டு வந்தான். அவள் இல்லை. உப் என ஊதி கொண்டவன் கேசம் கோதி நடந்தான். அவன் சென்ற சில நிமிடங்கள் கழித்து வந்த ஆதிரா அவனைப் போல அதே மெட்ரோ ஸ்டேஷனில் பார்வையை படரவிட்டு அவனை தேட அவன் தரிசனம் கிடைக்கவில்லை. பெருமூச்சோடு சென்றாள். பள்ளி வந்த துருவன் வகுப்புக்கு செல்ல சார் உங்களை கெச்சம் கூப்பிடுறார் என்று பியூன் கூறினார். ஆ வரேன் என்று தலைமை ஆசிரியர் அறைக்கு சென்றான். அனுமதி கேட்டு சென்றவனை அமர சொல்லி நம்ம ஸ்கூலில் ஆனுவல் டே செலிப்ரேஷன் இருக்கும்போது பெரிய அளவுக்கு டிராயிங் காம்படிஷனும் வைக்கலாம்னு ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட் டீம் முடிவு பண்ணியிருக்கோம், நீங்கள் என்ன சொல்கிறீங்க என்று கேட்க நல்ல விஷயம் சார், இது வரைக்கும் பெரிய அளவில் டிராயிங் போட்டி நம்ம ஸ்கூலில் நடக்கலை, அதனால் பண்ணலாம் சார் என்றான். அதுக்காக பொறுப்பு உங்ககிட்ட கொடுக்குறேன், நீங்கள் தான் பார்த்துக்கணும், என்னென்ன வேணும்னு லிஸ்ட்டு கொடுங்க, ஏற்பாடு பண்ணுறேன் ஹெச்எம் கூற கண்டிப்பாக ரெடி பண்ணுறேன் தரேன் சார் என்றான். கண்டிப்பாக ரெடி பண்ணி தரேன் சார் என்றான். ஆ அப்புறம் நம்ம ஸ்கூல் ஓல்டு ஸ்டூடெண்ட் ஒரு பொண்ணு கிளாசிக் டான்ஸில் பிஎம் அவார்டு வாங்கியிருக்காங்க, அந்த பொண்ணோட டான்ஸ் இருக்கும் செய்தியாக அவர் கூற அவனுக்குள் ஒரு அதிர்வு. என்னவோ ஆகுது எனக்கு சமீப காலமாக என்று நினைத்தவன் ஓகே சார் என்றுவிட்டு தன் வேலைகளை பார்த்தான். மாலை மெட்ரோ ஸ்டேஷனில் வேலை முடித்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த ரியோ மீது எதிரில் வந்த பெண் மோத அவன் திடமாகத்தான் நின்றான். அவள்தான் தடுமாறி விழுந்தாள். கடுப்பான அந்த பெண் ஹெய் அறிவில்ல, கண்ணா தெரியல உனக்கு, பார்த்து வரமாட்ட, இப்படி எரும மாதிரி மோதுற இடியட் மூச்சு விடாமல் திட்ட. ஹலோ மேடம், ஃபோன் பேசிட்டே வந்த நீங்கள் தான் என் மேலே இடிச்சிருக்கீங்க, நான் உங்களை இடிக்கலை பொறுமையாக எடுத்து சொல்ல. ஆமாம் அப்படியே இவர் மன்மதன் இவர் நாங்கள் தான் வந்து இடிக்கிறோமா, போதையில் இருக்கியா சீரியஸ் மோடில் கோபமாக அவள் கேட்க அதிர்ந்தான் அவன். ஹேய் என்ன பேசுற பதிலுக்கு அவன் சீர உங்கிட்ட எனக்கு என் பேச்சு, எனக்கு நிறைய வேலை இருக்கு என்றவள் வேற யாரையும் இப்படி இடிச்சு விளையாடாம ஒழுங்கா பாதையை பார்த்து போ சார், எல்லோரும் என்ன போல நல்லவங்களா இருக்க மாட்டாங்க என்று கூறி செல்ல இங்கே என்று விழித்தான் ரியோ. யார்ரா இவ, வந்தா இடிச்சா திட்டினா போயிட்டே இருக்கா. அவள் சென்ற திசையை பார்த்தவன் இப்போ உள்ள பொண்ணுங்க எல்லாம் ஃபோனுக்குள்ள மூழ்கி போயிருக்காங்க, இவங்களை திருத்தவே முடியாது என்றுவிட்டு தன் வழியில் செல்ல அங்கு நின்று கொண்டிருந்த தங்கையை பார்த்தான். இந்த நேரத்துல இங்க என்ன பண்ற? கை கடிகாரத்தில் நேரம் பார்த்தவன் இவளுக்கு கிளாஸ் முடிஞ்சு இந்நேரம் வீட்டுக்கு போயிருக்கணுமே என்று நினைத்தவன் அவள் அருகில் செல்ல எதிரில் வந்த அண்ணனை கண்டு துணுக்குற்றாள் ஆதிரா.
இங்க என்ன பண்ற, வீட்டுக்கு போலாம் வா என்று அழைக்க மறுபேச்சில்லாமல் அவனுடன் சென்றாள். உண்டு முடித்து தங்கை அறைக்கு சென்றவன் என்ன பிரச்சனை உனக்கு ஆதி என்று கேட்க அமைதியாக இருந்தாள். எதுவா இருந்தாலும் என்கிட்ட ஷேர் பண்ணிக்குவதானே, இப்போ என்ன பிரச்சனை உனக்கு அழுத்தமாக அவன் கேட்க அமைதியாகவே இருந்தாள். அவள் அமைதி அவனுக்கு பயத்தை கொடுக்க அம்மா எதுவும் சொன்னாங்களா என்று கேட்க அதற்கும் அமைதி. அன்னை தான் எதுவும் கூறியிருப்பார் என்று நினைத்தவன் அவங்கள அன்னையை திட்ட அவன் செல்ல போக நான் லவ் பண்றேன்னு நினைக்கிறேன்னு என்ற மெல்லிய குரலில் அவள் வார்த்தைகள் கேட்டு திடுக்கிட்டவன் என்ன என்று கூர்ந்து கேட்க தமையனை நிமிர்ந்து பார்த்தவன் நடந்ததெல்லாம் கூறி நான் அவரை லவ் பண்றேன்னு நினைக்கிறேன் அண்ணா என்றாள் கலக்கமாக. தங்கையை தலை சாய்த்து பார்த்தவன் நினைக்கிறியா புருவம் சுருக்கி கேட்க ஆமா, லவ் ஃபீல் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது, ஆனா அவரை நினைக்கும் போது மனசுக்குள்ள ஒரு நல்ல ஃபீல் வருது, எனக்காக பிறந்தவனை பார்க்குற மாதிரி ஃபீல் என்று நிறுத்தியவள் அவரை பார்க்கும்போது எனக்கு என் அண்ணன் நினைவு வரலனா என்றாள். சில நொடிகள் அவளை பார்த்தவன் அவரை பற்றி உனக்கு என்ன தெரியும் என்று கேட்க தனக்கு தெரிந்ததெல்லாம் கூறினாள். ஓகே ஃபைன், அவர்கிட்ட பேசு, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், இப்போ நீ தூங்கு என்று விட்டு சென்றான் ரியோ. படுக்கையில் சரிந்தவளுக்கு நேற்று பார்த்தவன் மீது காதல் உணர்வு. அதுவும் எனக்கு ஏன் எப்படி தெரியவில்லை அவளுக்கு. பல விடை தெரியாத கேள்விகள் உள்ள உலகத்தில் காதலுக்கும் காரணம் உண்டோ? துருவன் ஆர்ட் கேலரியில் நின்று கொண்டிருந்தாள் ஆதிரா. ப்ளீஸ் சார், எனக்கு அவரை பார்க்கணும், அட்ரஸ் ஃபோன் நம்பர் ஏதாவது கொடுங்க சார் ப்ளீஸ் கேலரி கீப்பரிடம் கெஞ்சி கொண்டிருந்தாள் ஆதிரா. ஆனால் அவரோ மா சொன்னா புரிஞ்சுக்கோமா, ஆர்டிஸ்ட் பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாம் வெளியில் கொடுக்கக்கூடாதுமா, என் வேலையே போயிரும், ப்ளீஸ் இங்கிருந்து போமா காலில் விழாத குறையாக கெஞ்சியவர் தன் நிலையை கூற அவள் நிலையை அவள் அப்படி கூறுவாள். இன்று பத்து நாட்கள் ஆகி போனது துருவனை பார்த்து. அன்றைய நாளுக்கு பின் அவனை பார்க்கவில்லை என்றாலும் பைத்தியக்காரி போல அவனையே நினைத்து கொண்டு திரிகிறாள். குழப்பத்தில் இருக்கிறாள். அவளாகவே தெரியட்டும் என ரியோவும் அவளை கண்டும் காணாமலும் இருந்தான். ஆதிராவை பார்க்க வந்த ஷாலு அவளின் நிலை கண்டு ஏதோ சரியில்லையே இவ என்று நினைத்தவள் ஏன் ஒரு ஒரு மாதிரி இருக்க ஆதி என்று கேட்க அவளிடம் பதிலில்லை. எங்கோ வெறுத்து பார்த்தபடி அமர்ந்திருந்தாள். ஏய் உன்கிட்ட தாண்டி கேட்குறேன், ஏன் ஒரு மாதிரி இருக்க மீண்டும் கேட்க எனக்கு துருவனை பார்க்கணும் போல இருக்கு என்றாள் வருத்தம் தோய்ந்த குரலில். எந்த துருவன்? சர்க்கோல் ஆர்டிஸ்ட் என்று கூற திடுக்கிட்டவள் அவள் ஏய் நீ ஏண்டி அவரை பார்க்கணும் என்ற தோழியின் கேள்விக்கு பதில் கூறாமல் அமைதி காக்க என்ன லவ்வா புருவம் இடுங்க கேட்க தோழியை பார்க்க திறன் இல்லாமல் தெரியல சன்னமான குரலில் கூறினாள். காதலில் தெரியலங்கிறதும் ஆமாங்கிறதும் ஒண்ணுதான் என்று நிறுத்தியவள் அதென்ன பார்த்ததும் காதல் கேலியாகவே அவள் கேட்க ஆதிராவிடம் அமைதியோ அமைதி.